இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் அதிகாரம் இரண்டு வசனம் நான்கு. பலவான்களின் வில் முறிந்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். யார் இந்த வார்த்தையை சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்தே நம்ம வாசிக்கிறோம். அன்னாள் ஜெபம் பண்ணி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்னாளுடைய ஜெபம் தான் இந்த வேத வார்த்தை. பிரியமானவர்களே, அவங்க ஜெபம் பண்ணி கர்த்தரை துதிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கையில நன்மை இல்ல, ஆசீர்வாதம் இல்ல. பெண்ணினாலால் அன்னாள் ரொம்ப வேதனைப்படுகிறாங்க, அவமானப்படுகிறாங்க, நிந்திக்கப்படுகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்னாள் தேவனுடைய ஆலயத்துல போய் ஜெபிக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறதை நம்ம பார்க்கிறோம். அன்னாள் ஆசீர்வாதத்துக்காக ஜெபித்தார்கள். அன்னாள் கர்த்தருடைய தேவ பாதத்தை தெரிந்தெடுத்து ஆலயத்துல போய் கண்ணீரோடு ஜெபித்தார்கள். அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. ஆனால் அன்னாளுடைய ஜெபத்தை பாருங்க, பலவான்களின் வில் முறிந்தது. பிரியமானவர்களே, அன்னாளுடைய வாழ்க்கையில இந்த நன்மையை காண விடாதபடி தடை பண்ணின பலவானுடைய வில் முறிந்தது என்று அன்னாள் ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் உங்க நன்மைக்கு விரோதமாய், உங்க ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் சத்துரு எழும்பி நிற்கிறான். பலவானை நம்ம முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள்ளாக புகுந்து அவனுடைய உடைமைகளை எப்படி கொள்ளையிடக் கூடும் என்று வேதத்துல வாசிக்கிறோம். உங்களுக்கு விரோதமாய், உங்க நன்மைக்கு விரோதமாய், உங்க ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற பலவானாகிய சத்துருவின் கிரியைகளை நம்ம அழித்து ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அன்னாளுடைய வாழ்க்கையில பலவானாகிய சத்துரு அன்னாளை சோர்ந்து போக பண்ணி, அன்னாளை வேதனைப்படுத்தி, விசனப்படுத்தி, துக்கப்படுத்தி, சோர்வுக்குள்ளாக ஆக்கியிருந்த அன்னாளை ஒரு நாள் அன்னாள் முடிவெடுத்தாங்க, எனக்கு விரோதமா எழும்பி நிற்கிற இந்த பலவானை நான் கட்ட வேண்டுமானால் தேவனுடைய ஆலயத்துக்கு போகணும், ஜெபிக்கணும், கர்த்தரிடத்துல மன்றாட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னாளுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் கடந்து வந்தது. விரோதமாய் எழும்பின பலவானுடைய வில் முறிந்து போனது. பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் உங்க நன்மைக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற பலவானாகிய சத்துருவின் வல்லமைகளை கர்த்தர் அழிக்க போகிறார். உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்களை காண முடியாதபடி இருக்கிற தடைகள், அது செங்கடலா இருக்கலாம், அது எரிகோவா இருக்கலாம், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், நீங்கள் கர்த்தரை துதிக்கும் போது, அவருடைய சமூகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளும் போது எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி போடுவார். கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ பாதத்தை தெரிந்து கொள்ளுங்க. பலவானுடைய வில் முறிக்கப்படும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பலவானுடைய வில் முறிந்தது என்று நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோமே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, நன்மைகளை காண விடாதபடி அப்பா தடையாய் நிற்கிற எல்லா பலவானுடைய கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் விசேஷமாய் கர்ப்பத்தின் கனியை காண விடாதபடி தடை பண்ணுகிற எல்லா பலவானுடைய கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். தடைகளை மாற்றுங்க, பலவீனங்களை மாற்றுங்க. கர்ப்ப பகுதியில் இருக்கிற எல்லா பலவீன கட்டுகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. படித்து முடித்தும் நல்ல ஒரு ஜாப் இல்லாம ஆண்டவரே, நல்ல ஒரு ஜாப்ல இருந்தும் நிறைய பேர் இப்ப வேலை இல்லாம இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது என்று அநேக வாலிப பிள்ளைகள் கவலையோடு இருக்கிறாங்க சுவாமி. கர்த்தர் அற்புதத்தை காண பண்ணுகிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாம் மாறட்டும். இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வீராக. குடும்பமாய் ஆசீர்வதிங்க, சமாதானத்தால் நிரப்புவீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா பலவீன கட்டுகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை உண்மையாய் தேடினால், தேவ பாதத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால், உங்களுக்கு விரோதமாய் எழும்பின பலவானுடைய வில் முறிக்கப்படும். கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.